ஆண்டவோ ஏண்டி செய்வார்களே கண்டு தேக்கிடவே. ஆண்டவோ எட்டி செய்வார்களும் கண்டு தேக்கிடவே.
ராஜராஜ கோலாகிய அரவ பாலனுக்கு வருகப்படுறார்.
அரவ பாலே.
என்னடி வந்தே ஜாலக்கு கெங்கடிகானா மேலக்கு. என்னடி வந்தே ஜாலக்கு கெங்கடிகானா மேலக்கு. ஐயா மச்சம் பார்த்து அடிச்சு போட்ட காத்துல. ஐயா மச்சம் பார்த்து அடிச்சு போட்ட காத்துல. எங்க கண்ணு தேடுவேன், எந்த பக்கம் ஓடுவேன்? எங்க கண்ணு தேடுவேன், எந்த பக்கம் ஓடுவேன்? தாந்திரிக தாந்திரிக தா. மகாராஜா, வா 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 வா. இரு, வா, இது தெரியல, இரு இரு, வா வா. இது தெரியல, இது தெரியல. இதெல்லாம் உடைக்கிறோம், இதெல்லாம் உடைக்கிறோம். ஆ ஆ ஆ.
கூட ஆர்ப்பாட்டம். என்ன பண்ற நீ?
என்ன
என்ன பண்ற? என்ன பண்ற? ஏய்!
ஏன் உங்க கோவம் என்ன என்ன தப்பு பண்ணிட்டேன் போ?
என்னது? ராஜா வர ஒரு சந்தோஷம், ராஜா வர வர ஆர்ப்பாட்டம்.
மகாராஜா, நீ தடி தூக்கி போட்டியா? உனக்கு ஒரு சந்தோஷம்னா உனக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் எனக்கு இருக்கணும்.
என்னடா?
நான் கூட வரல நானே.
ஏய்,
உனக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷம்.
என்னால உனக்கு தரா சந்தோஷம்.
நீ எவ்வளோ சந்தோஷமா வர, அதே எனக்கு கூட வரல,
ஏய், என்னால உனக்கு சந்தோஷம், உன்னால எனக்கு தொல்லை தாங்குது.
அதான் சந்தோஷம். அது எப்பயுமே எல்லாரையும் உனக்கு மட்டுமா தொல்லை, 16 பேர் தொல்லை வைக்க சொல்லி நிறைய.
எல்லாரும் தொல்லை வைக்கிறியாப்பா? ஏய், அப்படியே
ஒரு சந்தோஷம். நீ செய்து நான் செய்ய மகாராஜா.
ஏது?
நீ செய்யறது மொத்தத்தையும் நான் செய்வேன்.
நான் என்ன செய்யறோம் அந்த வேலையை கூட செய்ய.
உடனே உடனே
ராஜா ஓடுற, ராஜா சாப்பிட்ற, ராஜா உருவாக்கிட்டு, ராஜா ஒரு வேலை செய்யற,
நானும் ஓடுறேன், நானும் சாப்பிட்றேன், நானும் தூங்குறேன், நானும் அந்த வேலை செய்கிறேன், நானும் அந்த வேலை செய்கிறேன்.
ராஜா செத்து போறோமா?
நான் என்ன மயிலுக்கு சாவறேன்?
என்ன மனுஷன் அதுக்கெல்லாம் சொல்றது வேலையா? ஏன் செய்யற? ஏய்!
இல்லை என்ன இல்லை ராஜா சாவறேன், நான் சாவறேன்னா இங்கே பாரு, நானே எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஆம்பியான்.
ஆ, உம்மாளுக்கு
அம்மா ஒரே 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 பிள்ளை.
அடிக்க கூடாதுன்னு பாக்குற உன்னை.
ஒரே ஒரே புள்ள மகாராஜா, கிரேல் கொடுத்தா வச்சுக்காங்க மகாராஜா, தப்பா நினைக்காத.
ஏய், உன் தாய்க்கு ஒரே பிள்ளை, தாய்க்கு தலை பிள்ளை.
ஒரே பிள்ளை, தாய்க்கு தலைமகன். ஆ, ஒரே பிள்ளை, தலை பிள்ளை. வாங்க ஐயா, வாங்க ஐயா.
அவனுக்கு
யாருக்கு இல்லை. உன்னை பத்தி நல்லா தேய்ச்சி வச்சுக்கிறாரு.
ஆ சொன்னதான் தெரியும்.
எவ்வளவு நாடு தெரியுமா உனக்கு? எவ்வளவு நாமதாயம் தெரியுமா?
ஆ நாடி நாகலோகம்
எவ்வளவு நாடு? நாகலோகம். நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடியவர் யார்?
நாகலோகத்தியா?
எங்க தாத்தாடா.
ஓ தாத்தா.
எல்லாம் அப்பா தான் ஆண்டு வருவாங்க.
ஆமா.
நானு இப்போ இது நாங்கள் எனக்கு திரும்ப நான் வச்சுக்க, இப்போ நான் தான் அந்த நாட்டை ஆளணும்.
ஆ ஆ ஏ புடியா போற புடியா ஆ ஆ ஆ ஆமா.
ஏன் எனக்கு பிறகு யார் ஆடலாம்? என் புள்ள தான் ஆடலாம்.
ஆனா
ஆனா எங்க தாத்தா ஆடுறாரு நாட்டை.
நாட தாத்தா ஆளுங்கிறாரு. ஆ யாரு?
யாரு?
நாகராஜன்.
நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நாகராஜன் என் தாத்தா.
ஏய் நாகராஜன் தாத்தா தாத்தா தாத்தா
அந்த நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நாகக்கண்ணிக்கு பிறந்த என்னுடைய தாய் உளிவி, உளிவி என்று சொல்லக்கூடிய நாகக்கண்ணி.
பிறந்தே தாய் உழுவி சொல்லக்கூடிய ஏய் நாகக்கண்ணி. ஏய் ஏய் ஏமா எப்படி காலில் அப்படி சொல் சொல்லுன்னு அட சின்ன வயசுல கட்டுவாங்க, காலில் கட்டுவாங்க.
அந்த நாகக்கண்ணிக்கு நான் பிறந்தேனா எப்படி வரும் பாத்தியா? நாகுதியா எங்க கட்டுவாங்க? சின்ன குழந்தையா இருக்கும்போது குழந்தைக்கு எங்க கட்டுவாங்க?
ஆ கொஞ்சம் மணி கட்டுவாங்க, மணி மணி கட்டுவாங்க, இடுப்புல கட்டுவாங்க, இடுப்புல கட்டுவாங்க.
அதான் எங்க கட்டுவாங்க? அந்த இடையில் கட்டை கட்டிடாமே இடையில் கட்டை கட்டிடாமே அரவ பாலே. நாகக்கண்ணிக்கு வந்து பிறந்தவனே அரவ பாலே. நாகக்கண்ணிக்கு வந்து பிறந்தவனே அரவ பாலே. கட்டை கட்டினார் நாகக்கண்ணிக்கு வந்து பிறந்தவன், நாகக்கண்ணிக்கு வந்து பிறந்தவன்.
ஒண்ணு ஒண்ணு உலகில ஒண்ணு, ஒண்ணுன்னா ஒண்ணு, உலகில ஒண்ணு, ரெண்டுன்னா ரெண்டு, ஆகாயம் ரெண்டு, ரெண்டுன்னா ரெண்டு, ஆகாயம் ரெண்டு, மூணுன்னா மூணு, மும்மூணுகள் மூணு, மூணுன்னா மூணு, மும்மூணுகள் மூணு. தத்திர தத்திர தோ.
எப்படி எங்க அம்மா நாகக்கண்ணி, நாகக்கண்ணினா அது இன்னொரு பேர் இருக்குது.
ஆ இடையில கத்து கட்டுவாங்க. நாக கண்ணி. ஆ என்னது என்னது?
அதான் இப்ப நான் என் பேர் சொல்லும் போது சொல்றேன்.
ஆ
அந்த நாகக்கண்ணிக்கு பிறந்தவன் எப்படி நாமதேய நல்லறவன், நல்லறவன், நல்லறவன்.
பிறந்தவர். ஏய் வாடியா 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 வாடியா. ஆ நல்லறவோம்.
அரவான் என்றால் தெரியுமா உனக்கு?
தெரியாது சாமியாரா? தெரியாது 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 தெரியாது.
நாகம் என்றால் தெரியுமா? அரவம் என்றால் தெரியுமா?
உரகம் உரகம் அது தெரியாது சாமியாரா? அது தெரியாது சாமியாரா?
உரகம் தெரியாத பாம்புடா.
தெரியாது. நான் கேட்டு வந்துடுறேன். ஏய் சிதம்பரம் வா. சிதம்பரம், நாகனா தெரியுமா?
என்னடா தெரியாதுடா, தெரியாதுடா,
தெரியாதா?
நாகம் நாகம் நாகனா.
சர்பனா சர்பனா உரகனா உரகனா உனக்கு சொல்லக்கூடாதா?
அதுவும் தெரியாதுடா, எதுவும் தெரியாதுடா,
நீ அப்படியே சொல்ற பாருங்க நானே. சரி அது தெரியாது.
தெரியாது.
டேய் பாம்பு.
என்னடா நீ வந்து
ஓ
இதுதான் வந்தியா? இதுக்கு வந்த
இருடா, நான் தாளம் போடுங்கிறேன், தாளம் போடுங்கிறேன்.
எப்படியா? எப்படி நாமதேயம் நல்ல ரவன். நீ போய் அவளை கேட்க பாம்பு அப்புறம் ஏன் சொல்லி நீங்க? ஏய்
இல்லை, நான் தான் சொல்கிறேன், அவன் சொல்கிற கம்யூனிட்டி அவரும் இல்லை. நீங்கள் எது சிரிக்கிறீங்க? நான் உதவாங்க உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது உங்களுக்கு.
டேய் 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 வீரா, அடவே டேய், எழுத்து எகனமுகனை வச்சு பேசணும்.
என்ன தான் நினச்சிக்கிறீங்க நீங்கள்? ஆ ஆ ஆ எகட கூட நிறைய பச்சு பெரியப்பா ஜென்மத்துக்கு வெளியே வந்து பத்தியா நீ?
நீ டேய்
அப்படியே நீ இல்லை
இருடா இருடா சொல்றேன்.
நீ பாம்பு அப்படின்னு பாம்படா அப்படின்னு தாத்தா சொல்லிட்டா போதும். மகாராஜா அவன்
பாம்பு
அதனால தான் அவன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டான்.
இல்லை, உள்ள
பாம்பு
பாம்படா.
உள்ள ரூம், உள்ள ரூமுக்குன்னு சொல்ல வந்தம்மா நான்.
அப்படி பாம்பு.
உள்ள ரூமுக்கு இது
பாம்புக்கும் ரூமுக்கும் எங்கன்னா ஜாயிண்ட் இருக்குதா?
எங்கடா எங்கடா கத்துக்கினேன்?
பாம்புக்கும் ரூமுக்கும் ஜாயிண்ட் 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 இருக்குதா? இருக்குதா? இருக்குதா?
அவன் இல்லைங்க, அவனை சொல்லி தப்பு கிடையாது. அவன் சேர்ற இடம் இருக்கிற இடம் அந்த மாதிரி.
பிறப்பு வளர்ப்பு.
பாம்படா அப்படியே சரியா போச்சு. பாம்புன்னு ஐத்து சொன்ன அவன் கரெக்டாக சொல்லிட்டான்.
அப்படி வந்தாலே இவன் நாக்கு பாத்தியா?
பிளவு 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 பட்டனாக்கு இரு பிளவு. ஓ அங்கோ வேணாம் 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 வேணாம். நாக்க நாக்கு போடுறாரு, நாக்க நீட்டுறாருன்னு
நாக்கு தான் பிளவுபட்ட நாக்கே தவிர ஆனா சொல்லு ஒண்ணுதான்.
தவிர அதை நாங்கள் நல்லா வச்சுக்கிறோம்.
ஒரே நாக்கு வச்சிருக்கிறீங்க நீங்க, பிளவுபட்ட நாக்கு கிடையாது.
ஆ ஆ
ஆனா சொல்லு மாத்தி மாத்தி பேசுறீங்க.
நாங்கள் எப்போனா மாற்றி பேசுவோம். இதை வந்துனே இருக்கிறேன்னு தான் சொல்லுவோம் நாங்கள்.
ஆனா எங்க
ஆனால் எங்கே இருப்போம் எங்களுக்கே தெரியாது. அவ்வளோ சாமர்த்தியம் எங்களாண்டே.
அது போல இல்லை ஆள் நான் இல்லை, புரியுதா?
எங்கே சார் அதான் சொல்கிறேன்.
நாக்கு பிளவுபட்ட நாக்கு தானே தவிர சொல்லு ஒன்றுதான்.
ஆ ஒன்றா தான் இருக்கும். ஆமாம். ஆ
அப்படி இதில் கஜ இருக்கு வர்ற என்ன பாத்தியா?
கட்டேன் இரு கட்டி. என்ன என்னது இது?
என்ன என்ன
ஆடை ஆடை ஆடையா வரும், ஆடையா வரும்.
உடையாள ஆடை உடுத்திடாவே ஆடவா பாரு. ஆடை உடுத்திடாவே ஆடவா பாரு. ஆடவா பாரு.
என்ன வந்தவருக்கு எங்க வந்தாலும் என்ன எங்க வந்தாலும் ஒரு வழி ராக்காந்த பொன்னியம்மா கோயிலாங்க. ஒரு வழியோ இதை புஞ்ச வழியோ இதை குஞ்ச வழக்கா. தாந்திரிய தாந்திரிய தா.
அப்படி என் உடம்பிலே அழகான ஆடை, அப்படி ஆடை அலங்கரங்களை அமர்ந்து வரனால நான் வர நேரத்துல திசை 4 திசைகள்
ஆ சைலண்ட். ஆ ஆடை அணிந்து வருகின்றி. நான்கு திசைகளோ
அதிர்தான்.
அதிருதி.
அப்படி 32 மேல வாத்தியங்களை முழங்கக்கூடிய ராஜா வாங்க ராஜா வாங்க
மேல வாத்தியங்கள். வாழே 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 வாழே.
அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி ஆமா இருந்தாலும் தாத்தா
அப்படி இருந்தாலும் எங்க தாத்தா எத்தனை பேர் தெரியுமா உனக்கு?
தாத்தா ஆளு நிறைக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்களா பாவி?
அப்படி யார் யார் மகாராஜா? யார் யாரு?
அஷ்டதிக்கு பாலர்களிலே.
அஷ்டதிக்கு பாலர்கள்.
ஆமா.
ஆ.
எங்க தாத்தா.
தாத்தா.
முதல் தாத்தா யாருன்னா?
யாரு?
யமதர்மன்.
யமதர்மன்.
யமதர்மனா?
ஓ, முதல் தாத்தா.
எறும்பு 84 லட்சம் ஜீவராசிகளையும் குடிக்கிறாள் யாரானா?
ஆ. யமன் தான் மகாராஜா.
யம.
ஆனா உண்மைதான் மகாராஜா.
அந்த யமனையே எனக்கு தாத்தாடா.
ஆனா எவ்வளவு பேர் பூச்சி முடியாது தெரியுமா கொரோனாவுல?
ஆ.
கொரோனா வந்தது ஒரு 1.5 வருஷம்.
ஆ.
நிறைய பேர் பூச்சி முடியாது கொரோனா.
ம்.
ஆனா ஒண்ணு தாத்தா மகாராஜா, யம தர்மம் எல்லாரையும் பூச்சி பண்ணாரு.
ஆ. ஆ.
நம்ம கம்பெனில மட்டும் எல்லாரையும் விட்டு போட்டாரு.
நம்ம கம்பல்ல யாரை விட்டு விட்டாருன்ற? நம்ம கம்பல்ல ஆ.
இல்ல, எவ்வளவு பேர் மாறி பண்ணாரு கொரோனாவிலப்பா.
இறப்பன்பது இறப்பன்பது நீ சொல்லியோ நான் சொல்லியோ வரது கிடையாது.
ஆ.
புரியுதா?
அது உண்மைதான்.
அது ஆண்டவன் செயல்.
அதான் இல்ல, கொரோனாவில் எவ்வளவு பேர் செத்தாங்க.
ஆ.
நம்ம கம்பெனில 6 வாதர் அட உயிர் எடுக்கிறீங்க.
6 வாஜார் உயிரை இருக்கிறாங்களா? உயிரா இருக்கிறாங்க. மொத்த பேர் சாவணும் தெரியும். ஆ? நாங்கள் செத்து போனோன்றா முதல்ல இவன்.
மகாராஜா, எல்லாரும் சாவலாம்.
ஆ. அப்படி நினச்சினா முன்ன உனக்கு வந்துட்டா பாய் சாவு.
நிறையா நிறையா எனக்கு சாவா?
ஆ. உனக்கு முன்ன வருதா சாவு? ஆ.
மயிலோ, எனக்கு சாவா?
ஆ.
நீ இல்ல, யார் வந்தாலும் எனக்கு சாவே கிடையாது.
ஆ. என்ன அது?
என்ன நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் உனக்கு சாவு கிடையாதா?
எனக்கு சாவே கிடையாது. ஏன்னு கேளு.
ஏன்பா சொல்ற?
எவன் ஒருத்தன் குடும்பத்துல பொண்டாடி கஷ்டத்தை வாங்க துண்டுறானோ, அப்பா அம்மா கஷ்டத்தை வாங்கி துண்டுறானோ, அவன்லாம் சாவே மாட்டானுங்க.
ஆ. குடும்பத்தில் ஆ. ஆ.
எவன் குடும்பத்தை காப்பாத்தணும், பொண்டாடி புள்ளியை காப்பாத்தணும், அப்பா அம்மாவுக்கு சோறு போடணும், அக்கா தங்கச்சி சீர் செய்யணும் அப்படின்னு வேலைக்கு போறான் போர், அவன் தான் பஸ்லயே லாரியை மாட்டி சாகுறானுங்க.
ம். ஆ. ஆ. சீர் செய்யறோம் ஆமா.
நான் ஊட்ட ஏமாத்தி துண்ணு போறேன்.
ஆ ஆ. ஆ.
எனக்கு வந்து சாவே கிடையாது. என்ன நினைச்சுக்கிறீங்க?
அட பாவி.
கேள யார் வேணாலும்.
5 பைசா கூட ஓட்ட எடுத்தாந்து கொடுக்க 5 பைசா கூட இது வரைக்கும் வீட்டை எடுத்தாந்து கொடுத்ததே கிடையாது.
ஆ ஆ. ஆ. அவன் சொல்லிக்கிறான் எனக்கு சாவு கிடையாதுன்னு.
ஆ.
பிரம்மதேவங்க எழுதியிருக்கிறான் யாரா இருக்கு என்ன விதின்னு.
அட அட மகனோ, தலையில போடுறது இலையில போகுது.
ஆ. ஏய்,
நேற்று ஆடு கறி விந்தது, நீ கோழி கறி விந்தது.
நான் தலையில போட்டு இலையில
சாப்பாட்டுல
அடையா தலையில இருக்குதான் சொல்றா. பிரம்மன் எழுதினா தான் சொல்லணும்.
என்ன பண்றது? வாத்தியார் உனக்கு 2 கறி விந்தது, எனக்கு 1.5 கறி தான் விந்தது.
ஆ. ஏய் ஏய், நான் சாப்பாட்டுக்கே வரலடா.
நான் சொல்ல முடியுமா? உனக்கு தான் பார்சல் வந்துச்சே டிபிள்ல.
நான் சாப்பிடலையே, நீ பாத்தியா? நீ சாப்பிடுதா?
சரி விடு, மஞ்சா பொறுக்கல.
அப்படியே ஏமாந்தார்வேல் எங்க தாத்தா.
ஆ தாத்தா.
ஆ.
ஆ.
வாழ்வு பகவான்.
வாய் பாபா.
இரண்டாவது தாத்தா.
ஓ வாயு வாயு.
வாழ்வு. ஆ.
ஆ.
தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரன்.
காத்தச்சா. ஏ
ஆ, காத்தாச்சா இருக்குமா?
போய் தானே காத்து வந்துச்சு, மாய் வந்துச்சு.
கிளம்புனாரு வச்சுக்கோ.
ஆ.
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 புயல் காற்றா மாறினார்னா மொத்தம் காலி.
ஆமா ஆமா. இந்த வர்தா புயல் வந்து அந்த பக்கம் தென்னை மரம் மொத்தம் சாஞ்சுது.
ஆ. ஆ.
அது மாரி.
யாஜுது அடி.
ஆ.
எங்க தாத்தா ஆ ஆ.
வாய் பகவான் ரெண்டாவது. ஆ.
தேவேந்திரன் ஒரு அஸ்வாமியாத யாகம் செய்தவர்.
தேவேந்திர மூணாம் தாத்தா. ஆ.
ஆ.
சரி சரி.
அவர் தாத்தா.
தாத்தா.
ஆ.
ஆ.
பெரியப்பா இருக்கிற தெரியுமா?
ஆ.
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 பெரியப்பாடா?
பெரியப்பாக்குறாங்க.
ஆ.
ஆ.
எங்க பெரியப்பா இருக்கிற யாரு?
யார் யார் யாரு?
யம தருமனுக்கு பிறந்தவர் தருமர்.
தருமர்.
வாயு பகவானுக்கு பிறந்தவர் பீமச்சர்.
தருமர் பீமர் பெரியப்பா.
தருமர் பீமர் பெரியப்பா, நகுல சகாதேவர் சித்தப்பா.
பெரியப்பா, சித்தப்பா. நடுவுல போடுறது எங்க
நடுவனாக விளங்கக்கூடிய என் தந்தை.
அதான் சாமியாரே, அதான் தருமர் பீமர் பெரியப்பா, நகுல சகாத சித்தப்பா, நடுவுல பிறந்தது எங்க அப்பா.
உங்க அப்பா? டேய் டேய், எங்க அப்பாவா நீ பிறந்த?
இல்ல உங்க அப்பா நீ
சேலை போலதான் நூலு போலதான் சேலை, புரியுதா?
நூலை சேலை இந்த காலத்துல யார் நூல் வச்சு சேலை தைச்சிங்கிறாங்க?
ஏய் அப்படியே
காலம் மாதிரி போச்சு, இப்போ சைனா பட்டு ஆகி போச்சு மொத்தம். பிளாஸ்டிக்லேயே சேலை வருதுன்னா நினச்சிக்கிறீங்க?
புலிமேடு சொல்லக்கூடிய நாகக்கண்ணிக்கும் என் தந்தை ஆண்டவரை புறந்தோர விளங்கக்கூடிய 11 நாமங்கள் படைத்த ஆனால் அழகன் அச்சுட பெருமானுக்கும் இருவர் சுகபவத்திலே பிறந்தவன் நம்முடைய நாமதேயம் நல்லறவன் நல்லறவன்.
ஏ குடியே அழைத்து ஆனால் அர்ஜுன பெருமானுக்கோ பிரணவர். ஏய் வாயா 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 வாயா. ஏய்
தாய்க்கு தலைப்பில்லை,
தாய்க்கு தலை பிள்ளை, தாய்க்கு தலை பிள்ளை.
தாய்க்கு தலைப்பில்லை. எதிர்நோகம் படைத்தவன், 32 லட்சணம் பொருந்தியவன்.
எதிராமா பொருந்தியவர்.
இப்படி வந்தானே நான் எப்படி வரேன்?
எப்படி? ஏய்
கண்டி சங்கர வருமா
பாட்டு எழுதின வாத்தியார் யாருன்னு தெரியல.
அவர் பேர் ஏன் கருதுறீங்க?
யா யா
உயிரை வச்சு எழுதிட்டாரு அவரு. இந்த பாட்டு எதுவுமே அவர் எழுதினாரு சொல்லலாமா?
அவருக்கு வேற வேலை கிடைக்கிறது, புக்கு வச்சு எழுதினாரு. ஏன்னா அதே வேலையா எனக்கு.
அப்படியே கொள்ளையா கண்டி சங்கர சீதா வருமா வேலாயுதோ அவர் கவியை கண்டான் அந்த பொங்கிடுமே.
இது என்ன முடிஞ்சது? நான் ஒரு பாட்டு
தண்டு போலவே குண்டு மலர்களை துக்குகளைத்தான் தக்கி அளிக்கிறேன். சபாஸ். எனக்கு ஒரு விளையாடுன்னு ஒரு ஆசை வருது.
ஆசை வந்துச்சு மலைக்கு.
மலை மேல போவேன்.
ஏ, ஒரு மலை தூக்கி போடுவேன்.
ஆ மலை குண்டுகளை குண்டுகளை இந்த குன்றை தூக்கி போடுவேன்.
மலை அந்த குண்டுகளை அப்படியே ஒரே கையால அந்த சண்டு போலவே குண்டு மலைகளை, சண்டு போலவே குண்டு மலைகளை, சண்டு போலவே குண்டு மலைகளை தூக்கி தூக்கி
ரெண்டு கையால் தூக்கி எறிவேன். அரே சபாஷ்.
அப்படி தூக்கி போட்டு வச்சுக்க, அந்த மலை மேல போய் கீழே வரங்காலையும் இன்னொரு குண்டு தூக்கி போடுவேன்.
ஆ அந்த மலை குன்று மேல போய் கீழே வரதுக்குள்ள தூக்கி போடுவேன். அப்படி மலையை தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாடுவேன். எப்பா ஏ பூனை ஆகுமா?
அப்படி விளையாடக்கூடியவள் புலிக்கு போறது.
புலிக்கு வந்து பூனை ஆகுமா? அப்படி. ஆனா இது வரைக்கும் உங்க அப்பா பார்த்தே கிடையாது.
ஆனா இது வரல எங்க அம்மா ஒரு பிள்ளையா பிறந்தா தாயுடைய அரவணைப்புல தான் பிள்ளை பிறந்தா
ஆ இது வரைக்கும். ஆ பிள்ளையா பிறந்தா, பெண்ணா பிறந்தா தாய் அரவணைப்பு.
அரவணை தாயுடைய அரவணைப்புல வளரணும்.
ஆ அப்பாவுடைய அரவணைப்பு தான் இருக்கணும்.
பிள்ளையா பிறந்தா தந்தையுடைய அரவணைப்புல வளரணும்.
ஆ வளரல.
ஆனா நான் வளரல. அந்த பாக்கியத்துக்கு நான் பிள்ளை பிறகல.
ஏன் ஏன்?
ஏன் எங்க அப்பா அம்மா வந்து இதுவரை நான் பார்த்ததே கிடையாதுப்பா.
ஆ பார்த்தே இல்ல.
ஆமா, ஏன் எங்க அம்மாவை கேட்பேன், பிறந்தியேன்னு வளர்ந்தியே அம்மா, எல்லாம் அப்பா அப்பா நினைக்கிறாங்க.
ஆ ஏன் கேப்பேன். அப்பா பார்க்கணும், அப்பா பார்க்கணும். ஆ
அவர் அம்மா தாய் தந்தை ஒரு கும்பலா செல்கிறார்களே, ஆனா எங்க அப்பா எங்க அம்மா
ஆ அப்பா பார்க்கணும், அப்பா நீ கேட்ப.
அப்படி கேட்பேன்.
ஆ ஆ
அப்படி கேட்கற நேரத்துல எங்க அம்மா தப்ப தப்ப திப்பி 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 ஓடுவாங்க உள்ள.
ஆ சென்றி.
கிரகத்தில் சென்று உத்தரை காமிக்குமா பளிங்குமர் சொல்லக்கூடிய கண்ணாடி, அந்த கண்ணாடியை கொண்டு வந்து முகத்தை காமிப்பா பாருப்பா.
ஆ கண்ணாடி கண்ணாடி கொண்டு வந்து முகத்தை பார்ப்பா. ஆ
அப்படி முகத்தை பார்த்தா ஏன் கண்ணாடி பார்த்தா என் முகம் தான் தெரியும்.
கண்ணாடியில் யார் பார்த்தாலும் அவங்க முகம் தான் தெரியும். ஆ
பார்க்குறேன் என் முகம் தான் தெரியுது.
தெரியுது.
அம்மா ஆமா என் முகம் தானேப்பா தெரியுது, இந்த போய் கண்ணாடியில் பார்க்க சொல்றீங்களேம்மா நான் மானு கேட்பேன்.
அம்மா. ஆ ஆ கேட்பேன்.
நீ எப்படி இருக்கிறியோ அதை போலே உன் தந்தை இருப்பார்.
ஆ உன்னை பெற்ற தந்தை ஒரு உன்னுருவம் போல அந்த மாதிரியே உன்னை மாதிரியே தான் இருப்பான்னு சொல்லு.
அப்படியே அது போல அச்சு அச்சலு உன்னை போலயே இருப்பாருப்பா.
பின்ன உன்ன மாதிரி அவங்க அப்பா மாதிரி இல்லாம பின்ன என்ன மாதிரி இருப்ப நீ?
ஏய் உன்னை போல நான் ஏங்கிறேன், உன்னை போல நான் ஏங்கிறேன்
இல்லை பின்ன சொல்லுவாங்க. இல்லை சொல்றேன் ஒரு பேச்சுக்கு. இல்லை ஒரு பேச்சுக்கு மகாராஜா.
மாடையா. அப்படி இருந்தாலும் ஆலயம் தொழுவது எங்களுக்கெல்லாம் தெய்வமாக வழங்கக்கூடியவர் யாரு?
ஆ தகவல் நன்றி. ஆ ஏய் கோபால கண்ணன்.
ஹரிஹரி கோவிந்தா என்று அழைத்தால் எங்கள் குறையை தீர்ப்பார் பகவான்.
ஆமா
அந்த பகவானை
நீ தெய்வத்தை வணங்கிட்டே இரு. டீ வந்துச்சு சாப்பிட்டு வந்துடுறேன். ஆ.
உலகமாக உலகமாக.